Radhe Krishna. மார்கழி இருபத்தி மூன்றாவது நாள், திருப்பாவை இருபத்தி மூன்றாவது நாள். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். தெய்வத்தோடு பேசுகிறாள் ஆண்டாள். தெய்வம் நாம பேசுறதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் கண்ணனை சொல்றா, மழை காலத்துல மலையில குகையில அப்படி ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல வலிமையுடைய ஜோரான சிங்கம் மழை முடிஞ்சது அப்படின்னு உடனே, ஆ மழை முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி அது கண்ணு திறந்து பார்த்து தன் பிடரி மேல அப்படி சிலிர்த்துண்டு முன்கால்கள் அப்படி முன்னாடி வச்சு பின்கால்களை பின்னாடி தள்ளி அப்படி உடம்ப வளைச்சு ஒரு நெட்டி முறிச்சு அப்புறமா ஒரு கர்ஜனை பண்ணி அப்படி வெளில வரா போல அழகான பூவை பூ போல இருக்கக்கூடிய வண்ணமுடைய கண்ணா, உன்னுடைய கோவிலிருந்து நீ கிளம்பி இங்க வா, உனக்கு அழகான ஒரு சிம்ஹாசனம் போட்டிருக்கோம், அதை உட்காந்துட்டு நாங்க என்ன காரியத்திற்காக நாங்க வந்து உன்னிடத்துல வந்திருக்கோமோ அந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து அருள் செய்வாய் அப்படின்னு சொல்றா. ரொம்ப அழகு. ஒரு சிங்கம் எப்படி எழுந்து பிடரிமை சிலிர்த்து நெட்டி முறிச்சு கர்ஜனை பண்ணி வரும் அப்படின்றத ரொம்ப ஜோரா சொல்லியிருக்கா குழந்தை.
முதல்ல சுவாமி என்னுடையவர், என்னுடையவன் அப்படின்ற ஒரு உரிமையை எடுத்துக்கோங்க. புரியுறதா? ஏன்னா நிறைய பேருக்கு சுவாமி அப்படின்னா தூரம் அப்படின்ற அபிப்பிராயம் இருக்கு. அது அவசியம் இல்லையே, சரியா? நிறைய பேருக்கு இந்த மரியாதையாகத்தான் பேசணும். இன்னைக்கு கூட ஏதோ ஏதோ ரீல்ஸ்லயே அதுல யாரோ ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, சுவாமி வந்தார் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு. நான் எப்பயுமே சுவாமி வந்தான் அப்படின்னு சொல்றேன். காதல்ல உரிமை தானே அழகில்லை. மற்றவர்கள் எதிர்க்க நீங்கள் வாங்கள் போங்கள் அப்படின்னா சொன்னா கூட ஏகாந்தத்துல ரகசியத்துல நீ வா போடாதே அப்படின்னு தான் சொல்லுவார்கள் காதலி காதலனை. நண்பர்கள் பேசும் பொழுது மரியாதை அவசியம் இல்லை, சரியா? சில சந்தர்ப்பங்கள்ல குழந்தைகளை அப்பா அம்மாவே நீ வா போன்னு பேசும், அது மரியாதை இல்லைன்றதால ஒரு பக்கம் உரிமைன்னும் பார்க்கலாம், மரியாதையா சொல்லலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம். உலகாயுத உதாரணங்கள்லாம் விட்டுருவோம். சுவாமி கிட்ட உரிமை தான் முக்கியம், அதுதான் சுகம். சுவாமி கிட்ட பேசும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எல்லாம் அழகா பேசலாம். அதாவது மனிதர்களை பற்றி புலம்பணுமா? ரைட், சுவாமி கிட்ட புலம்புங்கோ. முதல்ல சுவாமி இங்க வாங்க, இங்க வா கிருஷ்ணா, இங்க வாடா, எனக்கு கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், நீ நான் சொல்றத கேட்கும்படியா ஆசையோட வந்து உக்கார். ஆண்டாள் லிஸ்ட் போடுறா, இந்த பாரு, இந்த விளையாட்டுத்தனமா வந்து உட்காராத, இந்த யசோதா மாதா கிட்ட பேசுற மாதிரி இல்லை. அப்படி வரும்பொழுது காம்பீரியத்தோட வரணும். என்னடி என்ன வேணும் உங்களுக்குலாம்? அது நீ என்னடி வாடி டே வாடாங்க, என்னடா சும்மா வளராதடா அர்ஜுனா அப்படின்னு சுவாமி பேசுவான் கிருஷ்ணன். அந்த உரிமை இருக்க பாருங்க, அது ஒரு தனி சுகம். கோபால குழந்தை டேய் அப்படின்னு டேன்னுவான் கிருஷ்ணன், ஏடா அப்படின்னுவான். அந்த வார்த்தைகளை அவர்கள் ஆயுசு முழுக்க ஜெபிச்சுட்டு இருந்தார். எப்படி கூப்பிட்டா என்ன கண்ணன் அப்படின்னு. கோபிகளை டேய் வாடி அப்படின்னா அந்த குரல்லையே ஒரு உரிமை, ஒரு காதல் எல்லாம் இருக்கும். அதே திரௌபதி கோவிந்தா புண்டரீகாட்சா அப்படின்னு கூப்பிட்டேன்னு, என்னடி என்னாச்சு கேட்கறதுலயே ஒரு பரிவு இருக்கும் கண்ணனுடைய இதுல. ஆண்டாள் சொல்றா, இந்த சிங்கமானது மழைக்காலத்துல மலையில குகைக்குள்ள அழகா படுத்துட்டு இருக்கும். மழை முடிந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆ ரைட் அப்படின்னு வீர தீரமா எழுந்துக்கும். அந்த மாதிரி தெய்வம் காத்துட்டு இருக்கான். இப்படியே இருக்கு அமைதியா. நமக்குள்ளதான் தெய்வம் இருக்கு, எங்கேயோ இல்லை. தன் பக்தன் தன் பக்தை எப்ப கூப்பிடுறார்கள் அப்படின்னு பார்த்துட்டு டக்குனா கூப்பிடுறா கூப்பிடுறா, என் பக்தை ஏதோ கேட்கிறா அப்படின்னு முழிச்சுப்பானா. சமயத்துல இந்த பக்தனோ பக்தையோ ஏதோ கேட்டுட்டு தூங்கிடுவா. தெய்வம் அமைதியா இருக்கும். காலங்காத்தால எழுப்பி இங்க வாடி, டேய் இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அருள் செய்யும். அதெல்லாம் வந்து பிளசன்ட் சர்ப்ரைஸ் லைஃப்ல. இப்படிலாம் கூட நடக்குமா, இப்படிலாம் கூட அருள் கிடைக்குமா அப்படின்னும்படியான அவருடைய கிருபை. The day starts with Krishna. தூங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணன், தூங்கி எழுந்த பிறகு கிருஷ்ணன், தூங்கி எழுந்துக்கும் பொழுதே கிருஷ்ணன். எப்படி கை குழந்தையோட அம்மா தூங்குறதுக்கு முன்னாடி கடைசியா குழந்தைய தூங்க வச்சுட்டு குழந்தையோட நினைச்சிருந்து குழந்தைய கட்டிட்டு தூங்குவா. காதால எழுந்துக்கும் பொழுதே குழந்தைய பார்த்துட்டு தான் எழுந்துப்பா. அந்த மாதிரி நாம தெய்வத்தை எவ்வளவு நினைக்கிறோமோ இல்லையோ, தெய்வம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளை நினைச்சு நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு நமக்கு சந்தோஷம் எல்லாம் கொடுத்து நம்மளுடைய ஆனந்தத்தை பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு அமைதியா பார்த்துக்கும். நம்ம தூங்கி எழுந்து எழுந்துக்கும் பொழுது ஆனந்தம் கொடுக்கலாம்னு எழுந்து போனான் கண்ணன். எஸ், தெய்வமும் உலகமும் ஆனந்தம் கொடுக்கறதுக்காக தான் எழுப்புறது.
நம்ம ஆனந்தத்தோட இருக்கும் பொழுதுதான் தூங்க விடுறது. ஆனந்தம்ன்றது இந்த லைஃப் சைக்கிள். அது அது எந்த வயசா இருந்தான்னா, எந்த இடமா இருந்தானே, மலையா இருந்தான்னா, கரையா இருந்தான்னா, காடா இருந்தான்னா, வீடா இருந்தா என்ன, எங்கும் ஆனந்தம், எதிலும் ஆனந்தம், எப்போதும் ஆனந்தம். எல்லா டைம்லயும் ஆனந்தம் கொடுப்பான் கண்ணன், எல்லா இடத்துலையும் ஆனந்தம் கொடுப்பான், எல்லா விதத்திலையும் ஆனந்தம் கொடுப்பான், எல்லா பொருட்கள் மூலமாகவும் ஆனந்தம் கொடுப்பான். அதாவது அப்படி ஒரு நம்மள ஆனந்தத்துல வச்சுக்கிறதே லட்சியமாக ஒரு கண்ணன். நம்ம அந்த ஒரு ஆனந்தம்னு ஒரு மூடுக்குள்ள போயிட்டோம், அது அப்படியே அவனுக்கு மெயின்டைன் பண்ணணுமா. அந்த ஆனந்தம் முடிஞ்சிடுத்தோன்னு இருக்கப்படாதான், அதை மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும் அவனுக்கு. அதனால கண்ணா நீங்க வாயேன் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. இங்க வா, நீ எங்கேயோ இருக்கா இருக்கட்டும், என் இடத்துக்கு வா. அழகா உனக்குன்னு ஒரு சிம்ஹாசனம் போட்டு வச்சிருக்கேன் என் மனசுல, நீ வந்து கம்ஃபர்டபுளா உக்காந்துக்கோ, ஓ சௌகரியத்துக்கு உக்காந்தா சொல்லு என்ன அப்படின்னு கேளு. நான் பாட்டுக்கு பேசுறேன், நீ எல்லாம் கேட்டுட்டு கேளு, எல்லாம் கேளு. இப்போ சில இடங்கள்ல உங்களுக்கு கம்பெனியில ஏதாவது வேலை பண்ணிட்டு இருப்பேன், உங்களுக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, உங்களுக்கான பெனிஃபிட் கிடைச்சிருக்காது, உடனே கொஞ்சம் அப்படி டல் அடிப்போம் இல்லையா? அப்பெல்லாம் அந்த டல்ல டல்னஸ் போய் அப்படி அதை அப்படியே ஜாஸ்தி பண்ணி ஜாஸ்தி பண்ணி ஜாஸ்தி பண்ணி புலம்பக்கூடாது. ரெண்டு நிமிஷம் உட்காருங்க எங்கேயாவது, மனசுக்குள்ள கிருஷ்ணனை கூப்பிடுவேன், கிருஷ்ணா எனக்கு என்னமோ நான் செய்யற வேலைக்கான கூலி ஒரு மரியாதை ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு எனக்கு வருத்தமா இருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லு, இந்த கம்பெனி விட்டு போயிட்டோமா, நான் என்ன பண்ணணும்? அதாவது இந்த சாய்ஸு சான்ஸ் கூட கேட்கணும், என்ன பண்ணணும் கிருஷ்ணா சொல்ல, எனக்கு புரியலடா கிருஷ்ணா, என் மனசுல இந்த ஒரு ஆதங்கம் இருக்கு, இந்த ஒரு கவலை இருக்கு, இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அது இப்ப ஏமாற்றம் ஆயிடுத்து. இப்படி பேசுங்கோ, நீ இதை மற்றவர்களிடத்துல பேசக்கூடாது, கண்ணனிடத்துல பேசுங்க. உங்க மனசுக்குள்ள கண்ணனை வச்சுட்டு பேசுங்கோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா கிருஷ்ணா, எனக்கு இதெல்லாம் வேணும்டா வாழ்க்கையில, இதெல்லாம் நீ தருவ, எப்ப தரப்போற நீ? ம் எனக்கு இந்த விதமாலாம் வேணும், எனக்கு இந்த இடத்துல எல்லாம் வேணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்ல வேணும், சரியா?
எனக்கு தகுதி இல்லையோ? சரி, அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழி சொல்லிக் கொடு. Talk to your Krishna. நீங்க பேச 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 உங்க மனசுக்குள்ளிருந்து அழகான பதில்கள் கிடைக்கும். அது என்ன வேணா இருக்கட்டும், பைத்தியகாரத்தனமாவே இருக்கட்டும். யார் மேலே பயங்கர கோவம் வருது, வெட்டி போடலாம்னு கோவம் வருது. கிருஷ்ணா எனக்கு அவன் மேல செம்ம கோவம்டா, வெட்டி போடலான்னு தோன்றதுடா அப்படின்னு பேசிடுங்க கிருஷ்ணன் கிட்ட. அவ அவ அவள அவ பைத்தியகாரமா வளர்றாடா, யோசிக்கவே மாட்டேங்கிறாடா கிருஷ்ணா, என்னடா பண்ணட்டும் அப்படின்னு நீ பாட்டு பேச மாட்டேன். ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் பேச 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 இந்த புலம்பல், இந்த எமோஷன்ஸ் இதெல்லாம் அப்படியே காம் டவுன் ஆகிடும். இன்னொன்று, இந்த விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோலாம் வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டாம்னு மனசுக்குள்ளே தோணி போயிடும். அதுக்கப்புறமா இவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அப்புறம் ஜாலியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இவ்வளோதான். ஆண்டாள் ரொம்ப அழகாக சொல்லித்தவர், கண்ணனோடு பேசுங்கள். ரொம்ப அழகா இருக்கும். பேச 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 உங்க மனசு லேசாயிடும். நீங்க எந்த மூட்ல இருந்தாலும் கிருஷ்ணன் கிட்ட பேசலாம். உங்க மூடுக்கு ஏத்த மாதிரி கிருஷ்ணனுடைய அந்த ரிப்ளை உங்க மனசுக்குள்ளேந்து வரும். அது கற்பனைலாம் நீங்க பண்ணவே வேண்டாம். ஜஸ்ட் நீங்க பாட்டு பேசிட்டு விட்டுடுங்க. அந்த பேசிட்டு விடும் பொழுது ஒரு சந்தோஷ சமயத்துல இந்த எக்ஸசைஸ் பண்றது, வாக்கிங் போடுறது, ஏதாவது இந்த சோம்பேறித்தனம் இருக்கும். கிருஷ்ணா ஒரே சோம்பேறித்தனமா இருக்குடா, நீ வெளில போகிறதுக்கு தோணலை, எக்ஸசைஸ் பண்றதுக்கு, வாக்கிங் போறதுக்கு அப்படி சொல்லிட்டு விட்டுடுங்களேன். பேசிட்டு விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தை எங்கிருந்தோ ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம், சரி போயிட்டலாம் வா வாக்கிங் அப்படி கிளம்பிடுவோம். உள்ளிருந்து கண்ணன் உங்களுக்கு பதில் சொல்லுவான், அப்படி உங்க மனசை மாற்றுவான், உங்க மூடு மாற்றுவான், அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுருவான். அவருடைய ஒய்ஃபோட சண்டை, ஹஸ்பண்டோட சண்டை, இல்லாட்டி பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்கல, இல்லாட்டி ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கல, இல்லாட்டி ஒய்ஃப் புரிஞ்சுக்கல, இல்லாட்டி உங்களுக்கு எதாவது அவசரமாக பணம் வேணும், ஏதோ ஒன்று இருக்கட்டுமே.
எனக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும்டா கிருஷ்ணா, நல்ல இடமா நீ பேசும்போது, அதாவது எனக்கு ஒரு த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு நல்ல இண்டிவிஜுவல் ஹவுசஸ் எனக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வேணும். அது என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட் பணம் எனக்கு வேணும். அது எப்படி அடையிறதுன்னு எனக்கு புரியலடா. பேசுங்கோ, கேளுங்கோ. எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும், எனக்கு இந்த நகை வேணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு பக்தி வேணும், எனக்கு நல்லா சம்ஸ்கிருதம் வாசிக்கணும், எனக்கு ரிலாக்ஸ்டாக பூஜை பண்ணணும், எனக்கு ஆனந்தமாக எப்பொழுதும் சிரிச்சுட்டு இருக்கணும், சண்டை போட்டால் கூட சிரிச்சுட்டே சண்டை போடணும், மைண்டு காமாக இருக்கணும்டா கிருஷ்ணா. உடம்பு வெயிட் குறைக்கணும்டா, தொப்பை குறைக்கணும் கிருஷ்ணா, அது நல்லா எழுதணும், எனக்கு நிறைய வரையணும், எனக்கு இந்த மனசுல ஒரு பயம் இருக்கு, பேய் பயம், ஃபியூச்சர் பயம், எல்லாம் மாறணும் கிருஷ்ணா. எனக்கு சட்டு சட்டுன்னு கோபம் வருதுன்னா எல்லாம் சரியா போகணும். பேசிகிட்டே இருக்கும். சப்போஸ் எல்லாம் பேசினதுக்கப்புறம் திருப்பி கோபம் வருது, என்னடா கிருஷ்ணா திருப்பி கோபம் வந்துருக்குறா, மாறணும் என்ன கிருஷ்ணா, மாறணும். நீ பேசிகிட்டே வாங்கும். ஒரு வேளை செல்ஃப் டாக் மாதிரி இருக்கலாம், பட் ஆனால் உலகம் கேட்கிறது, இயற்கை கேட்கிறது, பிரபஞ்சம் கேட்கிறது. இப்படிலாம் தான் நீங்க சொல்ல வேண்டியிருக்கு. சரியா? கிருஷ்ணன் கேட்டுன்னு இருக்கான், உங்க உள்ளுக்குள்ளேயும் கேட்டுன்னு இருக்கான், உங்க சப்கான்சியஸ் மைண்ட் எல்லாத்தையும் கேட்கறது. அழகா கிளீனா ஒரு டெசிஷன் எடுக்க வச்சிரும். இது பல சந்தர்ப்பங்கள்ல இந்த இழுத்துக்கோ பிடிச்சிக்கோ வேணாமா வேணுமா இப்படி ஒரு டைலமாலே இருப்போம், மதில் மேல் பூனை மாதிரி ஒரு குழப்பத்தில் இருப்போம்ல. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பேசி பேசி பாருங்களேன், ரொம்ப அழகா ஒரு கிளியரான ஒரு டெசிஷன் நீங்க எடுத்துருவீங்க. சூப்பரா நிஜமா ட்ரை பண்ணி பாருங்க. கிருஷ்ணன் உங்க மனசுல இருக்கான், இல்லாட்டி ஓகே அவ்வளோலாம் யோசிக்க முடியாது, உங்க எதிர்க்க ஒரு சேர் போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச குருவாயூரப்பனோ பாண்டுரங்கனோ உடுப்பி கிருஷ்ணனோ பார்த்தசாரதியோ வரதராஜனோ பத்ரிநாதனோ திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபனோ ரங்கநாதனோ மலையப்பனோ பேசுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு இப்படி எல்லாம் இருக்கு, இப்படி எல்லாம் வேணும், இதெல்லாம் நான் மாறணும். Just talk. இதுதான் ஆண்டாள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு பேசுங்க. புள்ள மதிக்கலேன்னு பேச வேண்டாம், புள்ள மதிக்கணும், என் பிள்ளைய நான் புரிஞ்சுக்கணும், என் பிள்ளை என்ன புரிஞ்சுக்கணும், இப்போ உள்ள இன்னும் பொறுப்பு வரணும், பொண்ணு இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும், இன்னும் கொஞ்சம் நிதானமாக நடந்து. நீங்கள் ஜஸ்ட் உங்கள் கிருஷ்ணனோட பேசுங்களேன். ஆஃபீஸ் விஷயம் எது வேணாலும் நிச்சயமாக உங்களுக்கான பதில் கிடைக்கும், மாற்றம் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசம் வந்து உட்காருக்கு ஜாலியாக பேசுவாள. ம் அப்படி தனியாக அவனோட பேசுறதே பூஜைன்னு சொல்வேன் நான். தனியாக அவன்கிட்ட பேசுறதே ஒரு சுகம். ரகசியமா பேசலாம், என்னெல்லாம் ரகசியம் உண்டோ எல்லா ரகசியமும் பேசலாம். உங்களுக்கு இருக்கிற பொறாமை, காமம், வெறுப்பு, பயம், சந்தேகம், எத்தனை விதமான எமோஷன்ஸ் உண்டோ எல்லா எமோஷன்ஸையும் கண்ணன் கிட்டே சொல்லுங்கோ. மாறவே இல்லைன்னா மாறும், மாறணும் அப்படின்னு சொல்லிட்டே இருங்கோ. மாற்றம் வந்தே தீரும். ஸோ இன்று முதல் எதுவாக இருந்தாலும் கண்ணன் கிட்ட பேசுகிறோம், முடிவு வாங்கிக்கிறோம், வாழ்க்கையை மாற்றிக்கிறோம், ஜோரா வாழ்ந்து காட்டுறோம். கண்ணனோட காதல் பண்றோம், கண்ணனோட ஆட்டம் ஆடுறோம், கண்ணனோட பாட்டு பாடுறோம், கண்ணனோட டூர் போறோம், கண்ணனோட பேசுறோம், கண்ணனை கூட வச்சுட்டு சமையல் பண்றோம், கண்ணனை கூட வச்சுட்டு ஆபீஸ் வேலை பண்றோம், கண்ணனை கூட வச்சுட்டு சொத்து சேர்க்கிறோம், கண்ணனை கூட வச்சுட்டு லைஃப் என்ஜாய் பண்றோம். பண்ணுவோமா? பண்றோம். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.